பாலக்கோடு அருகே ஊருக்குள் புகுந்த சிறுத்தை நாய்களை கவ்வி செல்லும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. இதனால் கிராம பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள வாழைத்தோட்டம் கிராமத்தை ஒட்டி அடர்ந்த வனப்பகுதி உள்ளது. உணவு மற்றும் தண்ணீர் தேடி அடிக்கடி வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதாகவும் ஆடு, கோழி உள்ளிட்ட கால்நடைகளை சேதப்படுத்தி வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இரவு வனத்தை விட்டு வெளியேறிய சிறுத்தை ஒன்று விவசாயி விநாயகம் என்பவரின் வீட்டின் முன்பு காவலுக்கு படுத்துக் கொண்டிருந்த இரண்டு நாய்களை கவ்விக்கொண்டு மீண்டும் வனத்திற்கு செல்லும் வீடியோ காட்சியை தற்போது வெளியாகி பொதுமக்கள் இடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இரவு நேரங்களில் சிறுத்தை ஊருக்குள் நுழைந்து கால்நடைகளை வேட்டையாடி வருவதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.